குடும்பங்கள் தாங்க ஒரு சமூகத்தை பிரதிபலித்து காட்டுற கண்ணாடி. குடும்பங்கள் எப்படி இருக்குதோ அதே போல தான் அந்த சமூகமும் இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்திய சமூகத்திலும் குறிப்பாக தமிழ் சமூகத்திலும் குடிநோயாளிகளின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆக குடிநோயால் பாதிக்கப்படுகின்ற குடும்பங்களின் எண்ணிக்கையும் அதிகமாகிக் கொண்டு இருக்கிறது. வாங்க, குடிநோயாளர்களது குடும்பங்களிலே வாழ்கின்ற குழந்தைகள் எத்தகைய துன்பங்களை சந்திக்கிறார்கள் என்பதை வரிசையாக சொல்லுகிறேன். முதலாவது பயம். ஆமாங்க, வீட்டில் போதையில் வருகிற ஒரு தந்தை ஏற்படுத்துகின்ற கலவரங்கள், சண்டை சச்சரவுகள், இதையெல்லாம் பார்க்கின்ற குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே மனதில் அதிகமான பயம் உருவாகி விடுங்க. அதனால் அவர்கள் வளர்ந்த பிறகும் வாழ்க்கையின் சின்ன சின்ன சிக்கல்களை கண்டு பயப்படுவது, அல்லது பள்ளிக்கூடத்துக்கு போன ஆசிரியரை பார்த்து பயப்படுவது, வேலைக்கு போனால் அந்த முதலாளியை பார்த்து பயப்படுவது என்று அப்பாவை பார்த்து பயப்பட தொடங்கிய அந்த உணர்வு அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் தொடர்ந்து கொண்டே இருக்காங்க. வீட்டில் இருக்கும்போதும் எப்போ சண்டை வருமோ, எப்போ பிரச்சனை வருமோ, எப்போ அப்பா அடிப்பாரோ திட்டுவாரோ என்று சொல்லி எப்போதும் அவர்கள் மனம் பயத்திலும் குழப்பத்திலும் அப்படியே இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நற்பண்புகள் தடைபடுங்க. ஒரு குழந்தை தனது வாழ்வுக்கு தேவையான நல்ல பழக்கங்களை, நல்ல விழுமியங்களை கற்றுக்கொள்வது குடும்பத்திலிருந்து. தனது பெற்றோரை பார்த்து அவர்கள் அன்பாக இருக்கலாம், உதவி செய்வதாக இருக்கலாம், நல்ல வார்த்தைகளை பேசுவதாக இருக்கலாம். அவர்கள் குடும்பத்திலிருந்து தான் கற்றுக்கொள்ளுகிறார்கள். சொல்லப்போனால் ஒரு குழந்தையினுடைய முதல் ஹீரோவே அப்பா தாங்க. அந்த அப்பா செயல்படுகிற விதம், அப்பா பேசுகிற பேச்சு, அப்பா செய்கின்ற சாகசங்கள், இதைத்தான் ஒரு குழந்தை தனது கண் முன்னால் கொண்டு அவரை ஆராதித்து அவரது ஃபேனாக மாறி அந்த குழந்தைகள் வளரும். ஒரு குடிகாரரிடமிருந்து, ஒரு குடிநோயாளரிடமிருந்து ஒரு குழந்தை என்ன நல்ல பண்பை கற்றுக்கொள்ள முடியும்? மூணாவது பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை இழந்துருவாங்கங்க. ஒரு குடிநோயாளியுடைய குழந்தைகள் வீட்டிலே நிம்மதியாக படிப்பதற்கு வாய்ப்பே இருக்காது. ஆக படிக்காமல், வீட்டு பாடம் செய்யாமல் அந்த குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போனால் டீச்சர்ஸ் சும்மா விடுவாங்களா? அவங்க கண்டமேனிக்கு திட்டுவாங்க. இந்த குடும்பத்திலே இந்த குழந்தைகள் என்னென்ன சிக்கல்களை அனுபவிக்கிறார்கள் என்பது பல ஆசிரியர்களுக்கு தெரிவதில்லை. அதனால சகட்டு மேனிக்கு ஆசிரியர்கள் திட்டிடுறாங்க. ஆக வீட்டிலே படிக்க முடியாத ஒரு சூழல் இருப்பதால் தேர்விலும் அந்த குழந்தைகள் பெரும்பாலும் வெற்றி பெறுவதில்லை, நல்ல மதிப்பெண்கள் பெறுவதில்லை. ஆக அந்த மதிப்பெண் அட்டைகளை கொண்டு அவங்க வீட்டுக்கு வரும்போது பெற்றோரும் மீண்டுமாக திட்டுகிறார்கள். ஆக மாறி மாறி ஆசிரியர்களிடமிருந்தும் பெற்றோரிடமிருந்தும் அவர்கள் திட்டு வாங்குகின்ற போது அவர்கள் படிப்பிலும் முன்னேறுவதில்லை, எந்த தனித்திறமையிலும் முன்னேறுவதில்லை. ஆக வளர வளர தன்னம்பிக்கை குறையுதுங்க. என்னால் எதுவுமே இனி செய்ய முடியாது, என்னால் படிக்க முடியாது, என்னால் ஒரு வேலைக்கு போக முடியாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது என்று சொல்லி குழந்தைகள் தங்களை குறித்தே ஒரு தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து கொள்வாங்கங்க. நான்காவது பார்த்தீங்கன்னா கவலைங்க. கவலை ஒரு தொற்று நோயின்னு சொல்கிறோம். வீட்டில் அப்பா போதையில் வரும்போது அவர் அம்மாவோட அடிக்கடி சண்டை போடுறார். வீட்டுக்கு உழைத்து அவர் வருமானத்தை கொடுக்கறதில்லை. அதனால அம்மாவுடைய முகம் எப்போதும் கவலையிலே இருக்குது. ஏன்னா கடன் பிரச்சனையாக இருக்கலாம், குழந்தைக்குரிய தேவைகளை சந்திப்பதாக இருக்கலாம், எல்லாம் தாயுடைய தலையிலே விழுகிறது. ஆக அம்மா அதை நினைத்தே எப்போதும் சிந்தித்து கொண்டிருக்கிறாள், குழம்பிக் கொண்டிருக்கிறாள், கவலையில் இருக்கிறாள். ஆக அம்மாவுடைய அந்த குழப்பமான முகத்தை, அந்த கவலை தோய்ந்த முகத்தையே பார்த்து வளர்கின்ற குழந்தைகளது வாழ்விலே இயல்பாகவே கவலை தொற்றிக் கொள்ளுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அப்பா நம்மளை கைவிட்டுருவாங்களோ, நம்மளை படிக்க விட மாட்டாங்களோ, அல்லது நமக்கு உள்ள தேவைகளை நிறைவேற்ற மாட்டாங்களோ, நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ, அம்மாவையும் நம்மளையும் தனியாக விட்டுருவாங்களோ என்றெல்லாம் குழந்தைகளது மனதிலே பல கவலைகளும் குழப்பங்களும் பய உணர்வுகளும் தோன்றிக்கொண்டே இருக்கும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா வறுமைங்க. ஒரு குடிநோயாளர் என்ன செய்கிறார்? தனது உழைப்பின் பெரும்பகுதியை தனது அன்றாட போதை தேவைக்காக செலவழித்து விடுகிறார். ஆக வருமானம் கையிலே தங்குவதில்லை. இதனால் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அடிப்படை தேவைகளான உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், உறைவிடமாக இருக்கலாம், மருத்துவ தேவைகளாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், எல்லாமே கேள்விக்குறியாகி விடுதுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த மாட்டாங்கங்க, தங்களுக்குள்ளேயே புதைத்து கொள்வார்கள். அது கோபமாக இருக்கலாம், வருத்தமாக இருக்கலாம். உணர்வுகளை வெளிப்படுத்தணும்னா யாராவது திறந்த மனதோடு, அக்கறையோடு, அன்போடு நமது உணர்வுகளுக்கு செவி கொடுக்கணுங்க. ஏன் கவலையாக இருக்கிற, ஏன் கோபமாக இருக்கிற, கேட்கறதுக்கு ஆள் வேணுமா இல்லையா? ஆக ஒரு குடிநோயாளருடைய வீட்டிலே ஒரு குழந்தைக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. அப்பா அப்படி நிச்சயமாக கேட்கப் போவதில்லை. அம்மாவும் பல வாழ்க்கை துன்பங்களிலே அவள் ஆட்பட்டு இருப்பதால் குழந்தைகளது சின்ன சின்ன உணர்வுகளுக்கு அவளால் நேரம் ஒதுக்க முடிவதில்லை. அதனால குழந்தைகள், நான் என்ன சொல்லி யார் கேட்க போறா, என்னுடைய பிரச்சனைக்கு யார் செவி கொடுக்க போறா, அதனால யார்கிட்ட சொல்லி எந்த பயனும் இல்லை என்று சொல்லி தங்கள் உணர்வுகளை தங்களுக்குள்ளே புதைத்துக் கொள்வார்கள். இன்னும் சில குழந்தைகள் தங்கள் உணர்வுகளை தாறுமாறாக வெளிப்படுத்துவார்கள். அக்கறையோடு கேட்கின்ற பெற்றோர் இருக்கின்ற போது பக்குவமாக அவர்கள் பேசுகிறார்கள். எனக்கு இது தேவை அல்லது எனக்கு இது பிடிக்கவில்லை என்று பக்குவமாக சொல்லுகிறார்கள். இதை கேட்க மனமில்லாத அல்லது செவி கொடுக்க வாய்ப்பில்லாத பெற்றோர் இருக்கின்ற போது குழந்தைகள் என்ன செய்கிறாங்க? கத்துறாங்க. தங்களது கோபத்தை, தங்களது தேவைகளை வெளிப்படுத்த அவர்கள் கத்துகிறார்கள், சண்டை போடுகிறார்கள். ஆக குழந்தைகள் தாறுமாறாக தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறவர்களாகவும் சில குடும்பங்களிலே மாறிவிடுகிறார்கள்.
ஆக ஒரு குடிநோயாளர் தனது போதை பழக்கத்தால் தனது உடலுக்கு மட்டுமல்ல, தனது குடும்பத்திற்கும் தன்னை சூழ்ந்திருக்கின்ற ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஐந்து நபர்களுக்கும் துன்பத்தை தொடர்ந்து கொடுக்கிறார் என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இருபத்தி ஐந்து பேரிலே அவர் அதிகமான பாதிப்புகளை கொடுப்பது தனது குழந்தைகளுக்கு தான். போராக இருக்கலாம், வன்முறையாக இருக்கலாம், அகதிகளாகின்ற நிலையாக இருக்கலாம், வறுமை சூழலாக இருக்கலாம், பாலியல் சீண்டலாக இருக்கலாம். பெரியவர்களை விட எந்த இடத்திலுமே குழந்தைகள் தான் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் குடிநோயால் பாதிக்கப்படுகின்றவர்கள் வாழ்கின்ற குடும்பத்திலும் குழந்தைகளுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்கிறது. அப்பா இன்னைக்காவது குடிக்காம வருவாரா, என்ன நிம்மதியாக படிக்க விடுவாரா, வீட்டில் சண்டை போடாமல் இருப்பாரா என்று குடிநோயாளிகளின் குழந்தைகளது வாழ்வு எப்போதும் பயமும் கவலையும் நிறைந்ததாகவே கழிகிறது.